திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் மக்களை கடந்து அரசு அதிகாரிகளுக்கு ஏராளமான வாக்குறுதிகளை கொடுத்தது. அந்த வாக்குறுதிகள் எல்லாம் வெறும் அறிவிப்பாக மட்டுமே இருப்பதாக தற்போது மக்களை தாண்டி அரசு அதிகாரிகளிடம் எண்ணம் தோன்றியுள்ளது. இப்பொழுது திமுக கடைசி 6 மாத காலத்தில் பயணித்து வரும் நிலையில் அரசு ஊழியர்கள் எல்லாம் அதிரடி முடிவை எடுத்துள்ளனர். திமுக ஆட்சி அமைந்த பின் செவிலியர், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை ஊழியர்களுக்கும் பணி நிரந்தரம் செய்து தரப்படும் என்ற வாக்குறுதியை கண்டுகொள்ளாததால் அனைவரும் அரசுக்கு எதிராக சாலையில் இறங்கி போராட்டம் செய்தனர். அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்தது தவிர வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில் மதுரையில் tamilnadu அரசு ஊழியர்கள் சங்க போராட்டம் நடத்துவதாக அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக tamilnadu அரசு ஊழியர்கள் சங்க மாநில செயலாளர் மற்றும் பொதுச் செயலாளர் கூறுகையில், திமுக ஆட்சி பொறுப்பேற்று 4.5 ஆண்டுகளாகியும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. அரசு துறைகளில் 4 லட்சம் காலி பணியிடங்களுக்கு மேல் உள்ளன. இதனால் பணி பளுவுடன் ஊழியர்கள் பணிபுரிகின்றனர். கடந்த ஜூலை 1 முதல் அகவிலைப்படி உயர்வை பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் கூட அறிவித்தும் தமிழகத்தில் அறிவிக்கவில்லை. இதுபோன்ற 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நவம்பர் 18 ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம், 1/7/25 முதல் அகவிலைப்படி 3% உயர்வை நிலுவையுடன் வழங்க வலியுறுத்தி டிசம்பர் 4, 5 சென்னையில் உண்ணாவிரதம், 2026 ஜனவரி 18 முதல் ஜனவரி 30 வரை பிரச்சார இயக்கம், ஜனவரி 31 சென்னையில் ஆயத்த மாநாடு, அதே ஜனவரியில் சென்னையில் கோரிக்கை பேரணி, பிப்ரவரி 10 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் என தொடர் போராட்டங்கள் நடத்த முடிவு செய்துள்ளோம் என்றனர். திமுக தேர்தல் வாக்குறுதியில் ஆட்சிக்கு வந்து அரசு ஊழியர் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றனர். ஆனால் எதிர்பார்த்தது போலின்றி முற்றிலும் முரண்பாடான செயல்பாடுகளை சந்தித்து வருகிறோம். கடந்த ஆட்சி கோரிக்கைகளை பேசவில்லை என்றால் இப்போது அழைத்து பேச இல்லை. அரசு ஊழியர் குடும்பங்களை கருத்தில் கொள்ளாமல் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை 5% குறைத்துள்ளது. அதனால் சமரசமற்ற போராட்டத்தை கையில் எடுப்பதை தவிர வேறு வழியில்லை. இதற்காக நவம்பர் 18 வேலை நிறுத்தம், நவம்பர் 24 முதல் 28 வரை பிரச்சாரம், டிசம்பர் 4 மாவட்ட தலைநகரங்களில் மறியல், 2026 ஜனவரி முதல் வாரம் காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடத்தவுள்ளோம் என்றனர். இதனால் திமுக ஆட்சி முடிய 6 மாதம் உள்ள நிலையில் அரசு ஊழியர்களை அரசு கண்டுகொள்ளாததால் ஒவ்வொரு துறை ஊழியர்களும் போராட்டம் என்று களத்தில் இறங்கினால் கட்டாயம் அரசுக்கு எதிரான முடிவு வரும். ஒரு பக்கம் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியும் கண்டுகொள்ளவில்லை. இப்படியே சென்றால் மக்களும் சரியான முடிவை கொடுப்பார்கள் என்று கூறப்படுகிறது. Jactojio மூலம்தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது என்றும் இப்பொழுது அவர்களும் களத்தில் இறங்கினாலும் பெயரளவுக்கு மட்டுமே இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு பக்கம் அரசு அனைத்து துறையும் தனியார் மயமாக்கப்படுவதாக பேச்சுகள் எழுந்து வருவதால் அரசுக்கு கடைசி நேரத்தில் சிக்கலை சந்தித்தால் தோல்வி கட்டாயமாக இருக்கும். மீண்டும் பொய் வாக்குறுதியை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்றே கூறப்படுகிறது.